கார்பரேட் நிறுவனங்களின் நலனுக்காக துப்புரவு பணியாளர்களுக்கு அநீதி இடைப்பதாகவும் முழக்கங்களை முன்வைத்து பதாகைகள் ஏந்தி போராடி போராட்டம் அரசு சட்டக்கல்லூரி திருச்சி சார்பாக இருக்கு அப்படின்னா இங்கு துப்புரவு பணியாளர்களோட உரிமை பாதிக்கப்படுது கார்பரேட் நிறுவனங்கள் மாறியான நிறுவனங்களுக்கு துப்புரவு பணியாளர்களினுடைய பணியாளர்களும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாக்கப்படுது அரசு வந்து தனியார் பண்ணும்போது பண்ணும் போது அதுல நாங்க தொழிலாளர்களுக்காக பி எஃப் ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு சொன்னாலுமே கூட தனியார் மயமாக்கல் அப்படின்றது எப்போதுமே ஒரு அச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான் தனியார் மயமாக்கல்ல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்க ஒடுக்கப்படும் அப்படின்றது நம்ம வரலாற்று ரீதியா பாத்துக்கிட்டே இருக்கோம் அதனால கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை கருத்துல எடுத்து தூய்மை பணியாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் பேசி அரசு சேர்த்து சார்பாக சென்னையில் பதிமூணு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க அவங்க எதுக்காண்டி போராடுறாங்கன்னா அவங்க வந்து பணி நிரந்தரம் அதாவது அவங்க பணி வந்து இது நிரந்தரம் திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியாக வந்து என்ன பண்ணாங்க நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் தூய்மை பணியாளர்கள் பணியை வந்து நிரந்தர செய்வோம் அவங்களான ஊதியத்தை நாங்கள் நிர்ணயம் செய்வோம்னு சொன்னாங்க எதிர்கட்சியாக அதிமுக இருக்கக்குள்ள எதிர்கட்சியாக வந்து இப்போ திமுக வந்து இருக்கக்குள்ள என்ன சொல்லுது நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறோம் நாங்கள் செய்கிறோம் ஆளுங்கட்சியாக வந்து அதை என்ன சொல்லுது அதை நிறைவேற்ற மாட்டேங்குது இப்போ அவங்களுக்கு உண்டான கோரிக்கை என்னன்னா அவங்களோட பணியை வந்து நிரந்தரம் செய்யும் பணியை நிரந்தரம் செய்து எதுக்கு வந்து தனியார் மையம் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னால் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ஆன்மீக ஒரு நிறுவனம் அதாவது தனியார் ஒரு நிறுவனம் இல்லை ரெண்டாயிரத்து எழுநூறு கோடிக்கு அது ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஊழியர் அதாவது சென்னையில் வந்து மொத்தமாக ஒரு பதினேழாயிரம் ஊழியர் இருப்பாங்களா அந்த பதினேழாயிரம் ஊழியர்களில் ஒரு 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 ஊழியருக்கு குறைஞ்சபட்ச ஊதியமாக ஒரு முப்பதாயிரம் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு எல்லா பணியாருக்கும் சேர்த்து மாதத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அதான் ஆண்டுக்கு ஆறுநூறு கோடி தான் வருது ஆறுநூறு கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சுருக்கலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார்ட்ட தாரை வருகிறது என்னது காரணம் கமிஷன் அது வரக்கூடிய கமிஷன் என்னிடம் இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களாக போராடுறாங்க துறை சார்ந்த அதிகாரி இன்னும் யாரையும் போய் சந்திச்சது அவங்க இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சியை சேர்ந்தவங்க திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பார்க்கல அவரும் பார்க்கல சிஎமும் போய் பார்க்கல இன்னும் யாருமே அவங்களை போய் கண்டுக்கல அது துறை சார்ந்த இல்லாதவர் பாபு போய் போயிருக்காரு அவர் போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள் தானே அவங்க போராட அனுபிச்சதே உங்களுக்கு பெரிய விஷயம் அதிமுக பிரிவா இருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா அவங்க விட்டுருப்பாங்களா இதெல்லாம் என்ன கேள்வி மக்கள்கிட்ட போய் பேசுற பேச்சா அவங்களோட போராட்டம் கோரிக்கையெல்லாம் கேட்டு நிறைவேற்றணும் அதுதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை போய் நாங்க போராட விட்டதே அனுகு அதே மாதிரி பெண்களுக்கு கழிவறை கிடையாது கழிவறை இருந்துச்சு இது போராட்டம் நீடிக்கணும்னா போராட்டம் செய்கிற வகையில அவங்க கழிவறை இருந்ததை கழிவறை எடுத்துட்டாங்க அங்க உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அதே மாதிரி அங்கே பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே தூய்மை பணியாளர்கள் இல்லனா சென்னையே கிடையாது ரிப்பன் பில்டிங்கிற ஒரு பில்டிங்கே கிடையாது அங்க வந்து உள்ள பணியாளர்கள் அப்ப அதுல வந்து பணி செய்யக்கூடிய மக்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிரான திமுக அரசு எதிரான இருந்த மக்களை செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை ஓரமா வெளியில் தூக்கி போட்டுருச்சு வந்து வெளியே கூடிய இருந்தவன் ஓரத்துல போயிட்டான் சென்னைக்கு வாழ்வாதாரமே குலைக்க வந்தவன் உள்ள இருக்கான் இவன் ஓரத்துல நிக்கிறான் சென்னைல நாற்பது கிலோமீட்டர் வந்து பயணிச்சு நாங்க வந்து உங்களுக்கு சுத்தம் செஞ்சிருக்கோம் எங்க கோரிக்கை நீ கேட்க மாட்டேன் நீ ஆட்சி அதிகாரத்துக்கு நீ மேல போயிடுவ இந்த அரசுக்கு ஒரே ஒரு கண்டனம் திருச்சி அந்த அரசு சட்ட உரிமை இந்த கவனத்தை அரசு அரசு எடுக்கலன்னா தமிழ்நாடு தெளிவிய போராட்டமா நாங்க கொண்டு போவோம் தமிழ்நாடு தெளிவிய போராட்டம் இது மிகப்பெரிய போராட்டமா நாங்க அறிவிப்போம் எல்லா காலேஜும் ஒருங்கிணைச்சு ஒரு நாள்ல போராட்டம் தெரிவிச்சு நாங்க அறிவிச்சுவோம் இதான் எங்களோட கோரிக்கை